Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான இறால் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பண்ணுற இறால் வறுவல் வந்து KFC ஸ்டைலில் இருக்குங்க. ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான இறால் வறுவல் ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு KFC ஸ்டைலில் இறால் வறுவல் பண்ண போகிறேங்க. அதுக்கு நான் இன்னைக்கு 1 கிலோ டைகர் ப்ரான்ஸை வாங்கியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த இறாலில் உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா, இது கூடவே காரத்துக்கு 1 ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு, 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் oil, இது கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த இறாலை போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் இந்த இறாலில் நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த இறாலில் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இறாலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இறாலில் மசாலாலாம் செம்மையாக கோட்டாயிருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ஒரு சின்ன பிளேட்டில் பிரெட் கிரம்ஸ் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பிரெட் கிரம்ஸ் இல்லை அப்படின்னா பிரெட்டை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரெட் கிரம்ஸில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இறாலை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பிரெட்டு தூளில் பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா இறாலையும் இந்த மாதிரி பிரெட்டு தூளில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் இறால் முழுகிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு இறாலையும் அதில் போட்டுக்கோங்க.
இப்போ ஒரு பாதி அளவுக்கு இறாலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் நல்லா குக் ஆகட்டுங்க. இப்போ எல்லா சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எல்லா இறாலையுமே ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு சூப்பராக இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான இறால் வறுவல் KFC ஸ்டைலில் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த இறால் வறுவல் நல்ல கிறிஸ்பி அண்ட் ஸ்வீட்டாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ஒரு டைம் இறால் வாங்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு டேஸ்டான ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.